சண்முகம்லாம் போனாராங்க. அன்னைக்கு சாயந்தாரம் அங்க அறிவாலயத்திலே இளைஞரணி கூட்டம் நடந்தது இல்ல, அதோட அங்க நடக்கிற அங்கேயே அதிர்து Arivalayam. Get out Modi, get out மோடின்னு அறிவாலயம் கலைஞர் அரங்கத்தில் உருவாகின அந்த இளைஞரணி குரல் வந்தது. இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆகி get out Modi, get out மோடின்னு சொல்லண்டு சொல்லண்டு அடி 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 நடிச்சாங்க. ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார்ல, டேய் என்கிட்டடா மோதுறீங்க, தில்லு இருந்தா என் குருநாதன் மேல கை வச்சு பாருங்கடா, கை வச்சு பாருங்கடான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த அண்ணாமலை மோடியை கொண்டாந்து இறக்கி தில்லு இருந்தா சொல்லிப்பாரு சொல்லிப்பாருன்னு பார்த்தா திமுக காரனும் மக்களும் வச்சு மகனை சர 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 சரன்னு அடிச்சா இப்ப அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லுது, என்ன குருநாதா திமுக காரன் உங்க மேல மனுஷ ஐடி மாட்டை கலந்தடிச்சா போல இருக்கு, ட்ரெண்டாக்கி நார் அடிச்சாங்க. இதுல நான் அந்த அனுப்பினார் பனையூர் நடிகர் என்ன பண்ணிட்டாரு, நம்மளும் எதாவது பண்ணோம், இவங்க செல்வாக்கு பெற்றாங்க, என்ன பண்ணிட்டாரு, அடுத்த கட்டம் என்ன பண்ணாரு, கெட் அவுட் மோடியில மோடியை கட் பண்ணிட்டாரு. மோடியை கட் பண்ணிட்டு என்ன பண்றாரு, வெறும் கெட் அவுட். யாரு கெட் அவுட் மோடின்னு சொல்றது கூட தைரியம் இல்ல. நான் தான் ஊர் ஊரா கேட்டேன், டிவியில கேட்டேன், விஜய்க்கு நெருக்கமா இருக்கிற ஆள்கிட்ட எல்லாம் சொல்லி அனுப்பலையோ கெட் அவுட். நான் கொண்டு போன் பண்ணாங்க, கெட் அவுட் மோடியை கட் பண்ணிட்டு வெறும் கெட் அவுட்னு வச்சேன்னு. மோடி ஆபீஸ்ல இருந்து போன் பண்ணி என்ன ஏப்பா அந்த கெட் அவுட் சொல்லியிருக்கேன், யாரை சொன்னேன்னு கேட்டாங்க மோடி ஆபீஸ்ல இருந்து அவர்கிட்ட. அவர் சொன்னார், பாஸ் முதலாளி ஐயா கெட் அவுட் மோடின்னு உங்களை சொல்ல, கெட் அவுட்னு உங்களை சொல்லல, பி கேர்ஃபுல் என்னையே சொல்லிக்கிட்டேன், நான் பனையூரை விட்டு வெளியே வர்றது இல்லையா, கெட் அவுட் என்னையே சொல்லிக்கிட்டுன்னு மோடி என்கிற பேரை சொல்வதற்கு கூட பயப்படுகிற ஒரு நடிகர்னு சொன்னதுக்கு பிற்பாடு இப்ப என்ன சொல்றாரு, நான் மோடி பேரை சொல்லியே சொல்லியே சொல்லிட்டேங்கிறாரு. சொல்லிட்டேன்னு என்ன தெரியுமா சொல்றாரு, மோடிஜின்னு சொல்லி சும்மா தாஜா பண்ணிட்டு இந்த பக்கத்துல திமுக எதிரான அவதூறுகளை குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்னு பேசுறாரு திரும்ப திரும்ப. என்ன குடும்ப அரசியல் பண்ணிட்டாங்க, நீ என்ன பெரிய வாரிசு அரசியல், நீ என்ன பண்ண, உன் குடும்ப கதை பேசுறதெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். எங்க அண்ணன் சந்திரசேகர் அண்ணன் கூட சொன்னாரு, நம்ம ஏதாவது பேசுறது இல்லைன்னு. என்ன நீ பண்ண, நீ ஒரு நடிகனாக உருவாவதற்கு உங்க அப்பா தான் உன்னை நடிக்க வச்சாரு. உங்க அப்பா உனக்கு ஒரு சீன் வைக்கிறாரு, எப்படி வைக்கிறார், பெத்த பையனுக்கு ஒரு தகப்பன் டைரக்டரா சீன் வைக்கிறாரு. டே மகனே, பாத்ரூம்ல நீ குளிக்கிற, ஓட்டை போட்டு வச்சிருவேன், அந்த பக்கத்துல நடிகை குளிப்பாங்க, நீ என்ன பண்ற, பாத்ரூம்ல இருந்து கையை விட்டு சங்கை முதுகுல சோப்பு போடுற. இப்படி ஒரு சீனை பெத்த பிள்ளைக்கு அப்பா வைக்கிறாரு. அதுக்கப்புறம் சங்கவி போயிடுறாங்க, அவங்க அம்மா மாமியார், உனக்கு மாமியார் முறை ஸ்ரீவித்யா வந்து உட்காருவாங்க, நீ ஸ்ரீவித்யாவை சங்கவி நினைச்சுக்கிட்டு மாமியார் முதல்ல சோப்பு போடணும்னு வேற டைரக்டர் இல்ல, பெத்த அப்பனே பையனுக்கு சொல்லி கொடுக்குறாரு. பையன் முதுகுல சோப் போடுறாரு. அப்பா வந்து என்ன பண்றாரு, ஒரு பொண்ணு முதுகுல பாத்ரூம்ல கையை விட்டு எப்படி சோப் போடுறதுன்னு சீன் சொல்லி கொடுக்குறாரு. பையன் போடுறாரு. அதே படத்துல ஒரு பாட்டு வருது. என்ன பாட்டு தெரியுமா? தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டா பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா மட்டன் தரட்டான்னு பாட்டு வருது. அவ்வளவு ஆபாசமான குத்து பாட்டு. அந்த பாட்டை சொந்த குரல்ல பாடுறது யார் தெரியுமா? விஜயும் அவங்க அம்மா சோபா சந்திரசேகரும் ரெண்டு பேரையும் பாட்டு. உன் குடும்பமே ஒரு ஆபாச குடும்பம், நீ வந்து எங்களை வந்து நீ சொல்றியா வாரிசு வாரிசு குடும்பம்னு? எவ்வளவு பெண்கள் சங்கவி போன்ற நடிகைகள்லாம் நீ வந்து பிரபலமா ஆகணும் என்பதற்காக உங்க அப்பா அவர்களை அரைகுறை ஆடையோட நடிக்க வச்சு உன்னை ஸ்டார் ஆக்கணும்னு ரசிகர்கள் மத்தியில் மலினமான படம் எடுத்து உன்னை பெரிய நட்சத்திரமா மாத்தி நீ வந்ததுக்கு பிற்பாடு எங்களுக்கு சொல்றேன்னா நீ சொல்லு, குறைந்தபட்ச நேர்மையோட சொல்லு. அப்புறம் ஒன்றிய அரசு சொல்றாரு, மோடிஜி தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள்னு சொல்றாருல, இவரோட வரலாறு வேற மாதிரின்னு சொல்றல, யார் வரலாறு அது? இந்திய எதிர்ப்பு போராட்டம் உங்க அப்பா நடத்தினாரா? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை சொல்றல தமிழ்நாட்டு மக்கள் வேற மாதிரின்னு, அந்த தமிழ்நாட்டு மக்கள் வேற மாதிரிங்கிற தமிழ்நாட்டு மக்கள் வேற யாரும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி தான் இந்த மண்ணை அடுத்த கட்டத்துக்கு போயிருக்குது. நீ இந்த பக்கத்துல என்ன பண்ற, பாஜகவும் திமுகவும் கள்ள கூட்டுங்கிற, அந்த பக்கம் தமிழ்நாட்டு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கலன்னா பாஜகவும் திமுகவும் கள்ள கூட்டம் இருந்தா ஏன்டா எங்களுக்கு பணம் கொடுக்காம இருக்காங்க? ஏதாவது ஒண்ணு சொல்லு. நாங்க கள்ள கூட்டம் இருந்தா எங்களுக்கு பணம் வரணும், எங்களுக்கு வந்து கள்ளக்கூட்டம் இல்லைன்னு சொன்னா பணம் கொடுக்கணும். ரெண்டுல ஒண்ணுதானே சொல்லணும். உண்மை இப்படி இருக்குன்னா அவதூறுகளை சொல்வது எப்படியாவது மாத்தி போட்டு கொண்டு வரலான்னு பாக்குறாங்க. எதுவும் நடக்காது. இப்பவும் சொல்ற அந்த நடிகருக்கு, நீங்க மத்தவங்களுக்கு இருக்கட்டும், உன் ரசிகன் எவ்வளவு கஷ்டப்படுறான் தெரியுமா? ஒரு நாளைக்கு கூலி வேலை பாக்குறான். ஒரு 500 ரூபா 1000 ரூபாய் சம்பாதிப்பதற்கு ஒரு ரசிகன் ரத்தத்தை வேர்வையா சிந்தி சம்பாதிக்கிறான். அவன் வேர்வையில் நீ என்ன பண்ற, ஒரு ரசிகன் மத்த நடிகர் படத்தை கூட 50-100 ரூபாய்க்கு பார்த்துடுறான். உன் படத்தை பார்க்கறதுக்கு ஒரு முறை 1000 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு 3 முறை 4 முறை 5000 ரூபாய் செலவு பண்ணி பார்க்கிறான். ஒரு ரசிகன் கூலி தொழிலாளி கொண்டாட்டி தாலி அடகு வச்சு என்ன பண்றான், கட் அவுட் கட்டுறான். ஒரு நாளைக்கு உன் படத்தை பார்க்கறதுக்கு அவ்வளவு செலவு பண்றான், ரத்தத்தை வேர்வையாக்கி. நீ சம்பாதிப்பதற்காக கூலி தொழிலாளி இருக்கிற உன் ரசிகனையே கொள்ளையடிக்கிற நீ மக்களுக்கு நன்மை செய்வியாங்கிறத உன் ரசிகர்களே நீ வெளியில வந்த போதும் கேட்க போறாங்க. புரிஞ்சுங்க. எவ்வளவு பேர் வந்தாலும் இதை சொல்லி முடிக்கிறேன், நீ எவ்வளவு பேரை வேணாலும் கட் பண்ணி கொண்டாந்து திமுக எதிராக வச்சுக்கிட்டே இரு. இது அந்த காலம் மாதிரி இல்லை. இன்னைக்கு தலைவர் தளபதியோட நலத்திட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க போயிருக்குது, பெண்கள் கிட்ட போயிருக்குது. குறிப்பா சொல்ற, தலைவர் கொடுக்கிற நலத்திட்டம் 1000 ரூபாயில இருந்து அது திமுக பெண்களை விட அதிகமா பாஜக, பாமக, அண்ணா திமுக குடும்பத்து பெண்களுக்கு அதிக பயனடைகிறாங்க. தமிழ்நாடு முழுக்க பயன்படுற பாஜக காரங்க அதிமுக காரங்க திமுக ஓட்டு போடாத எங்க கிட்ட வந்து கேளு. ஆனா உங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் ஓட்டு உதயசூரியனுக்கும் தளபதிக்கும் தான் விழப்போகிறது. நீ எவ்வளவு பேரை கொண்டாந்து வச்சாலும் தமிழ்நாட்டில் உன்னோட பாட்சா பலிக்காது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழக பெண்கள் மிக சிறப்பாக தலைவர் தளபதியை அப்பாவாக, அண்ணனாக, சகோதரனாக பார்த்து தன்னோட நன்றியும் இந்த ஆட்சி மீண்டும் தொடரணும் என்பதற்காக பெண்கள் தயாரா இருக்கிறார்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.